ம்,
ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
உன்னால் முடியாதுல்ல. முதல்ல உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறா, பண்ணு.
அப்பா, நான் சைலேஷ் பேசுறேன்ப்பா.
ஹலோ, யாரு? சைலு, எங்க இருந்துப்பா கூப்பிடுற?
என்னால இங்க இருக்க முடியலப்பா. என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போயிருப்பா.
கண்ணா, சைலு, சைலு, ஹலோ.
ஹலோ, என்ன சார், உங்கள் மகனை ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டீங்க போல்.
ஆ,
இங்கே வேற பழைய கைதிங்க வச்சு செய்கிறானுங்க. இங்கே உங்கள் பையன் நிம்மதியாக இருக்கணும்னா வாரத்துக்கு பத்தாயிரம் போடுங்க.
நான் செக்யூரிட்டி வேலை பார்க்குறேன்ப்பா, அவ்வளோ பணம்லாம் கிடைக்காதுப்பா.
சார், நீங்கள் பார்த்துருக்கிற மூணு உலகத்தை விட ரொம்ப மோசமானது. இங்கே டாலரை விட பணத்துக்கு தான் வேல்யூ அதிகம். யோசிச்சு முடிவு பண்ணுங்க.
சரிப்பா, நான் செக் பண்ணி பார்க்குறேன்.